இன்பமே நல்கும் திருவருட்கருணை. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச. மௌலீஸ்வரன். நான் தவ திரு ராமானந்த அடிகளார் உயர்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு குமரகுருபரர். சைவர்களால் திரு கைலாயம் என்றும் வைணவர்களால் ஸ்ரீ வைகுண்டம் என்றும் அழைக்கப்படும் திருப்பதியில் கிபி 1625ஆம் ஆண்டு சைவ வேளாள குலத்து சண்முக கவிராயர் என்பவருக்கும் அவர் தம் கற்பிற் சிறந்த மனைவியார் சிவகாம சுந்தரி அம்மையாருக்கும் திருமுருகன் திருவருளால் ஓர் ஆண் மகவு தோன்றியது. அக்குழந்தை பிறந்தது முதல் வாய் பேச முடியாமல் இருந்தது. 5 வயது ஆகியும் வாய் பேசாததால் இவரின் பெற்றோர்கள் செந்தில் ஆண்டவன் சன்னதியில் ஒரு மண்டலம், அதாவது 45 நாட்கள் தவம் கிடந்தனர். 45வது நாளில் திருமுருகன் அர்ச்சகர் வடிவில் உருவம் கொண்டு குழந்தையின் அருகில் வந்து தட்டி எழுப்பி, இனி நீ உன் மௌனம் நீங்கி சைவத்தை தரணியில் தழைக்க செய்வாய் என கூறி நாவில் சடாட்சர மந்திரத்தை எழுதிவிட்டு சைவ சித்தாந்தத்தை உணரும் உணர்ச்சியை உணர்த்திவிட்டு மறைந்தார். 5 வயது ஆகிய குமரகுருபரர் அன்பின் ஊற்றெழுந்து அறிவின் ஊற்றெழுந்து கந்தர் கலிவெண்பா வாகிய பாமாலையை செந்தில் ஆண்டவனுக்கு மனமுருக சூட்டினார். பிறகு அவர் பெரியவர் ஆன பிறகு தனது ஞான ஆசிரியரை தேடி சென்றார். பிறகு அவரின் ஞான ஆசிரியரின்படி குமரகுருபரர் என்கிற முனிவர் ஆகினார். நன்றி.